அன்பிற்குரிய மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் பார்த்துட்டு இருக்க லெசன் ப்ளஸ் டூ கெமிஸ்ட்ரியில் செவன்த் லெசனாக இருக்கிற கெமிக்கல் கைனடிக்ஸ் வேதிவினை வேகவியல் பாடத்தை பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு கிளாஸில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா difference between order and molecularity, வினை வகைக்கும் மூலக்கூறு எண்ணுக்கும் இடையே ஆன வேறுபாடுகள் பற்றி பார்க்க போகிறோம். மொத்தம் ஒரு மூணு பாயிண்ட் இருக்குது, மூணு வேறுபாடுகள் இருக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா மூலக்கூறு எண்ணுனா என்ன அப்படின்றத பற்றி பார்த்தோம். அதுக்கு முந்தைய வகுப்புகளில் வினை வேகம், வினை வகை, வினைவேக மாறிலி இதெல்லாம் பற்றி நம்ம பார்த்தோம் இல்லையா? Rate constant, rate of the reaction, order of the reaction இதெல்லாம் நம்ம பார்த்தோம். இன்னைக்கு வகுப்பில் நான் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா வினை வகைக்கும் மூலக்கூறு எண்ணுக்கும் உள்ள வேறுபாடு, order of a reaction and molecularity of a ரியாக்ஷனுக்குள்ள differences பற்றி பார்க்க போகிறோம். சரியா? முதல்ல இதுக்கு உண்டான ஒரு சின்ன விளக்கத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த டிஃப்ரென்சியேஷனுக்கு வரலாமா? ஃபர்ஸ்ட் வினை வகை, ஆர்டர் ஆஃப் ரியாக்ஷன் நம்ம எப்படி கண்டுபிடிச்சோம் அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஃபர்ஸ்ட் ரேட்லாம் எழுதிக்கணும். ரேட்லாம் எப்படி எழுதணும்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? நான் ஏற்கனவே எழுதி காமிச்சிருக்கேன். ஸோ ரியாக்டன்ட்டோடைய ரியாக்டன்ட்டுடைய மோலை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், பவரில் எழுத போகிறோம். பட் அந்த அந்த மோலை வந்து அப்படியே நம்ம எழுத மாட்டோம். ஏன்னா அது இன்வால்வ் ஆகிறது சம் அமௌண்ட் தான் அப்படின்றதால எம் என் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுறோம். K into concentration of A power M B power N அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய டோட்டல் தான் நம்ம ஆர்டர் ஆஃப் the reaction அப்படின்னு நம்ம சொன்னோம். சரியா? தமிழில் வந்து இதுக்கு வந்து எப்படி சொல்லுவாங்க வரையறை அப்படின்னா, வினை வகை என்பது சோதனை மூலம் நிர்ணயிக்கப்பட்டுள்ள வினைவேக விதியில் உள்ள வினைபடு பொருளின் செறிவுகளின் அடுக்குகளின் கூடுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷ்ல the addition of power of concentration of the reactant in a rate law அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ரைட்டா? ஸோ அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் நம்ம இதுக்கு முன்னாடி கிளாஸ்ல பார்த்தோம். நைட்ரஜன் மோனாக்சைடு ஆக்சிஜனோட ரியாக்ட் ஆகிட்டு நைட்ரஜன் டை ஆக்சைடு ஃபார்ம் ஆகிற ரியாக்ஷன்ல order of the reaction three அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருப்போம். உங்களுக்கு வேணா நான் எடுத்து காமிக்கிறேன், ஏற்கனவே படிச்சது தான். இங்கே பாருங்க, இந்த ரியாக்ஷன்ல ஆர்டர் ஆஃப் the reaction நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இது மாதிரி கடைசியாக கண்டுபிடிச்சி நம்ம வந்து n equal to one அப்படின்னு இங்கே ஒன்று கண்டுபிடிச்சிருப்போம். அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து இங்கே n equal to m equal to two அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருப்போம். அப்போ two plus one equal to three, மொத்தம் வந்து ஆர்டர் ஆஃப் the reaction வந்து த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணியிருப்போம். கரெக்டாக? அந்த என் ஒரு ரியாக்ஷனுக்கு வந்து ஆர்டர் ஆஃப் the reaction வந்து த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிச்சிருப்போம். இதுதான் வந்து ஆர்டர் ஆஃப் the reaction வினை வகை அப்படின்றது. மூலக்கூறு எண்ணுனா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ரியாக்ஷனில் ரெண்டு மூணு ஸ்டெப்ஸ் வந்து நடக்கலாம். அதில் எது முக்கியமான ஸ்டெப்போ அதில் எத்தனை ரியாக்டன்ட் இன்வால்வ் ஆகுதோ அதனுடைய கவுண்டிங் தான் மூலக்கூறு எண். இது நம்ம போன கிளாஸில் பார்த்தோம் இல்லையா? இப்போ டென்த் எக்ஸாம் வச்சு ஒரு நான் எக்ஸாம்பிள் சொன்ன பாருங்க. இந்த ரியாக்ஷனில் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து ரொம்ப முக்கியம். அதில் எத்தனை ரியாக்டன்ட் இருக்குது அப்படின்னா ரெண்டு. அப்போ வந்து மாலிகுலாரிட்டி ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இன்னொன்று இது எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்றதையும் நான் சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா? மெயினாக எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா, ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் எத்தனை ஸ்டெப்ல வந்து நடக்குது அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கு இது ஒன் ஆஃப் the ஃபேக்டராக வந்து நமக்கு யூஸ் ஆகுது. மூலக்கூறு எண் மாலிகுலாரிட்டி எத்தனை ஸ்டெப்ல வந்து அது நடக்குது, எது முக்கியமான ஸ்டெப், எது ரேட் டிட்டர்மினிங் ஸ்டெப் அப்படின்றதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு மாலிகுலாரிட்டி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரி, இப்போ வாங்க வேறுபாடுக்குள்ள போகலாம். வினை வகை மூலக்கூறு எண் ஃபர்ஸ்ட் வரையறை தான் வேறுபாடாக கொடுத்துருக்காங்க. சோதனை மூலம் கண்டறியப்பட்ட வேக விதியில் இடம்பெற்றுள்ள செறிவு உறுப்புகளின் அடுக்குகளின் கூடுதல் வினை வகை எனப்படும். அப்படியே ஞாபகம் வச்சுங்க, சோதனை மூலம் கண்டறியப்பட்டது தான் எம்மும் என்னும். வினைவேக விதியில் இடம்பெற்றுள்ள செறிவு உறுப்புனா A and B, square bracket போட்டால் செறிவுன்னு அர்த்தம் இல்லையா? அதனுடைய அடுக்குகளுடைய கூடுதல் எம் என், இதை சேர்த்தா நம்ம வந்து வினை வகை எம் பிளஸ் என்னன்னு சொல்றோம். வினை வகை வந்து மூணு. இது புரிஞ்சுதா? அடுத்தது இதுவே வந்து இங்கிலீஷ்ல என்ன சொல்றாங்க பாருங்க, it is the sum of the powers of the concentration terms involved in the experimentally determined rate determined law. அதாவது it is the sum of the powers of the concentration. சம்னா இந்த M plus N, powers of the கான்சன்ட்ரேஷனா A plus B involved in the experimentally determined rate law. இது வந்து ரேட் லா எக்ஸ்பெரிமெண்டலாக நம்ம டிட்டர்மைன் பண்ணிப்போம். அப்படியே எழுதணும்னா எக்ஸ் ஒய் எக்ஸ் ஒய்ன்னு சொல்லிட்டு எழுதிருப்போம். பட் எக்ஸ்பெரிமெண்டலாக டிட்டர்மைன் பண்ணதுக்கப்புறம் எம் என்னன்னு சொல்லிட்டு தான் எழுதுறோம். அதனால தான் அதை அப்படி சொல்றாங்க. ரைட்டா? ஓகே. அதுக்கப்புறம் வினை வகையை வந்து பார்த்தீங்கன்னா மூணு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்படி கண்டுபிடிச்சோன்றதை இங்கே நான் சொல்லிட்டேன். அடுத்தது மூலக்கூறு என்ன என்ன ஒரு அடிப்படை வினைகள் இடம்பெறும் வினைபடு பொருளின் மொத்த எண்ணிக்கை தான் மூலக்கூறு எண். அப்போ இந்த வினைக்கு அடிப்படை வினை வந்து ஃபர்ஸ்ட் வினை, அதுல இன்வால்வ் ஆனது ரெண்டு, அதனால தான் அது மூலக்கூறு எண் ரெண்டுன்னு போடுறோம். இங்கிலீஷ்ல பாருங்க, it is the total number of the reactant species that are involved in an elementary step. புரியுதா? Total number of reactant species that are involved in an elementary step அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ரியாக்ஷன்ல எலமெண்ட்ரி ஸ்டெப் வந்து எதுவோ அதுல எத்தனை ரியாக்டன்ட் இன்வால்வ் ஆகுதோ அதுதான் மாலிகுலாரிட்டி. சரியா? அடுத்தது வினை வகையை பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியமா இருக்கலாம், பின்னமா இருக்கலாம், முழு எண்களாக இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இங்கிலீஷ்ல வந்து it can be zero, fractional, integer இது மாதிரி இருக்கலாம். ஏன்னா அதுல எவ்வளோ நம்ம வந்து சோதனை மூலம் நம்ம கண்டுபிடிக்கிறோம் அப்படின்றத பொறுத்து. இப்போ இந்த கால்குலேஷன்ல இங்க எல்லாமே ஹோல் நம்பரா வந்துச்சு இல்லையா? இங்க பாருங்க, இந்த கால்குலேஷனை நம்ம வந்து டிவைட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாமே ஹோல் நம்பரா வந்துச்சு இல்லை? இது மேபி ஃபிராக்ஷனலாக கூட வரலாம், இல்லை ஜீரோவாக கூட ஆகலாம். எது அப்படின்னா வினை வகை ஆர்டர் ஆஃப் the reaction வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோவா இருக்கலாம், அல்லது பின்னமா இருக்கலாம், முழு எண்களா இருக்கலாம். ஆனா எப்போதுமே மூலக்கூறு எண் வந்து முழு எண்ணா தான் இருக்கும், பின்ன எண்ணா இருக்க முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம எண்ணிக்கை தானே சொல்றோம். அந்த ஒரு அடிப்படையான வினையில எத்தனை வினைபடு பொருள் இருக்குன்னு தான் சொல்ல போறோம். அதுல அரை வினைபடு பொருள்லாம் சொல்லுவோமா? ஒன்னு இருக்கா, ரெண்டு இருக்கா, மூணு இருக்கா அப்படின்னு தான் சொல்லுவோம். அதனால தான் it is always a whole number, cannot be zero or a fractional நம்பர்னு சொல்றாங்க. ஸோ ரெண்டு வித்தியாசம் புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். மூணாவது வித்தியாசம் என்ன அப்படின்னா, வினை வகைன்றது ஒட்டுமொத்த வினைக்கும் வழங்கப்படுவது. மொத்த ரியாக்ஷனுக்கும் சேர்த்து தான், மொத்த ரியாக்ஷனுக்கும் சேர்த்து எக்ஸ்பெரிமெண்டாக டிட்டர்மைன் பண்ணதுக்கு அப்புறமா மொத்த ரியாக்ஷனுக்கும் சேர்த்து கொடுக்கறது தான் வினை வகை, ஆர்டர் ஆஃப் the reaction. அதுதான் இங்கிலீஷ்ல சொல்லியிருப்பாங்க பாருங்க, it is assigned for overall reaction. But ஆனால் மூலக்கூறு என்றது என்ன? வினை வழி முறையில் இடம்பெற்ற ஒவ்வொரு படிநிலைக்கும் மூலக்கூறு எண் வழங்கப்படுகிறது. இப்போ இந்த ரியாக்ஷனை பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்டெப் இருக்கா, அந்த ரெண்டு ஸ்டெப்ல ஃபர்ஸ்ட் ஸ்டெப் தான் ரேட் டிட்டர்மினிங் ஸ்டெப்ன்றதால நம்ம அதை மட்டும் கணக்கில் எடுத்துக்கிட்டோம். ஓகே, ஒருவேளை இந்த ஸ்டெப் மட்டும் பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு நம்ம தனியாக சொல்லலாம், மூலக்கூறு எண் வந்து தனியாக சொல்லலாம். இதுல ரெண்டு ரியாக்டன் இருக்கு, இதுக்கு மூலக்கூறு எண் ரெண்டு அப்படின்னு சொல்லலாம். அப்போ என்ன சொல்ல வராங்கன்றது நல்லா புரிஞ்சுக்கணும். It is assigned for each elementary step of mechanism. ஒவ்வொரு வினை முறையிலும் இருக்கிற ஒவ்வொரு படிநிலைக்கும் மூலக்கூறு எண் வந்து நம்ம வழங்கலாம். ஒட்டுமொத்த வினைக்கும் நம்ம வந்து வழங்குறது வந்து வினை வகை, ஆர்டர் ஆஃப் the reaction தான் ஒட்டுமொத்த வினைக்கும் சொல்றது. ஒவ்வொரு படிநிலைக்கும் சொல்றது என்ன அப்படின்னா அது மாலிகுலாரிட்டி, மூலக்கூறு எண். ஓகேவா? ஸோ இப்போ மூணு பாயிண்ட் நல்லா படிச்சுக்கிறீங்களா? ஏற்கனவே சொன்ன மாதிரி டிஃப்ரென்ஸ் கேள்விலாம் நல்லா கொஞ்சம் ஞாபகம் வச்சு படிச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியம். வினை வகைக்கும் மூலக்கூறு எண்ணுக்கும் உள்ள வித்தியாசம். இது வந்து ஃபர்ஸ்ட் என்ன சொல்ல போறோம் அப்படின்னா வரையறை சொல்ல போறோம். சோதனை மூலம் கண்டறியப்பட்ட வினைவேக விதியில் இடம்பெற்றிருக்கின்ற செறிவு உறுப்புகளுடைய அடுக்குகளுடைய கூடுதல் தான் வினை வகை. அதே மாதிரி இங்கிலீஷ்ல சொல்லியிருக்காங்க. மாலிகுலாரிட்டி அப்படின்னா it is the total number of the reactants between that are involve in the elemental step அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஆர்டர் ஆஃப் the reaction வந்து ஜீரோவாக இருக்கலாம், ஃப்ராக்ஷனாக இருக்கலாம், இன்டெகிரலாக இருக்கலாம். ஆனால் இது வந்து ஹோல் நம்பராக தான் இருக்கும். தேர்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓவரால் ரியாக்ஷன் கொடுக்கறது தான் வந்து ஆர்டர் ஆஃப் the reaction வினை வகை. ஒரு குறிப்பிட்ட ஸ்டெப்ஸுக்கு மட்டும் கொடுக்குறது என்ன அப்படின்னா மூலக்கூறு எண். ஸோ இது வரையிலும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம அடுத்த வகுப்புல டெரிவேஷன்ஸை பற்றி பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வினைக்கும் உண்டான வினைவேக மாறிலியை நம்ம வருவிக்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இதுவரையிலும் நான் தந்து நல்லா படிச்சுக்கோங்க. மீண்டும் உங்களை அடுத்த வகுப்புல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.